அக்கா வணக்கங்க்கா.
வணக்கம் தம்பி.
அக்கா இன்னைக்கு சுட சுட செய்திகள் வச்சிருக்கேன். நீ சுட சுட இட்லி வச்சிருக்கே இல்லையோ, என்கிட்ட டெய்லியும் சுட சுட செய்திகள் இருக்கு.
நீ சுட சுட செய்திகளா? எவனோ சொன்ன செய்தி தானே சுட்டுட்டு வந்து சொல்லுவேன், நீ என்ன சுட சுட செய்தியோட வந்திருக்கன்ற?
சரி, எப்படியோ செய்தி கேட்க விருப்பம் இருக்கா இல்லையா?
தம்பி நீ பேசுப்பா, அக்கா கேக்குறேன்.
நீ கேட்கலாம், அவங்க கேட்பாங்க.
ஆஹா, சொல்லு என்ன செய்தி?
நேற்று கமல்ஹாசன் அவர்கள் வந்து பார்லிமெண்ட்ல பேச்சு பேசினார்ல, அதுக்கு பாஜகவை சேர்ந்தவங்க நிறைய பேர் வந்து ரிப்ளை கொடுத்துருக்காங்க.
ஆமா, அப்படி என்ன ரிப்ளை கொடுத்துருக்காங்க?
அதுல முக்கியமான ரிப்ளை யாருன்னு தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கமல்ஹாசன் கூட போட்டி போட்டாங்கல்ல வானதி சீனிவாசன், அவங்க கொடுத்துருக்காங்க ரிப்ளை.
ஆமா, என்ன கொடுத்துருக்காங்க அத சொல்லுப்பா.
ஆக்சுவலா வந்து பார்லிமெண்ட்ல கமல்ஹாசன் பேசினது வானதி சீனிவாசனுக்கு புரியவே இல்லையா.
ஆ
அவர் என்ன பேசுறாருன்னே புரியல. ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பிரச்சாரத்தப்ப கோவை மக்களுக்கு கமல்ஹாசன் பேசுனது புரியாதனாலதான் அவங்க வந்து அனுப்பி விட்டாங்க. பார்லிமெண்ட்லயும் வந்துட்டு பேசிட்டு இருக்காரு, ஒண்ணுமே எனக்கு புரியலன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
எனக்கு ஒண்ணு புரியலைங்க, எனக்கு ஒண்ணு புரியல. உங்களுக்கு ஏதாவது திரு கமல்ஹாசன் அவர்களோட பேச்சு புரிஞ்சுதான்னு சொல்லுங்க. ஏற்கனவே கோவை மக்களுக்கு அவர் பேச்சு புரியாதாலதான் அவரை அனுப்புனாங்க. ஆனா அவர் எதற்காக நிறுத்தப்பட்டாரோ அந்த முதலாளிங்க அவரை டெல்லி அனுப்பிச்சிருக்காங்க. இப்ப அந்த முதலாளிங்களுக்காவது அந்த டெல்லியில அவர் நியாயம் பண்ணக்கூடாதா?
எப்பா தமிழ்ல தானே பேசியிருக்காரு, அப்புறம் புரியல கிரியலன்னா நான் கொரியன் மொழியிலயா பேசியிருக்காரு?
ம் ஏக்கா, என்னைக்கு கமல் பேசுனது புரிஞ்சிருக்கு?
எப்பா என்ன பேசிட்டு இருக்க நீ?
ஆ
அவங்க பேசுனதை உடனே கோட் பண்ணி அந்த இடத்துல அவ்வளோ தத்ரூபமா அந்த அளவுக்கு யாராலையும் பேச முடியுமா?
ம்
ஆண்டவரால மட்டும்தான் முடியும்.
சரி, அவர் என்ன சொன்னார் கமல்ஹாசன்? தமிழ் வந்து பிச்சை கேட்பவர்கள் கிடையாதுன்னு தானே சொன்னாரு. பிஜேபி காரங்க என்ன சொல்றாங்க, எம்பிக்கெல்லாம் நாங்க ஒன்றும் பிச்சை கேட்டது கிடையாது, எம்பி சீட்டை வந்து பிச்சை கேட்டு வாங்கிட்டு தமிழ் வந்து பிச்சைக்காரங்க இல்லைன்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு.
எம்பி சார் யாரு பிச்சை கேட்டு வாங்கினா? என்ன பேசிட்டு இருக்க நீ?
நீங்க போட்ட ஒரு தானம், சரி பிச்சை வேணாம், ஒரு தானம்னு சொல்லலாம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆண்டவரு என்னைக்கு எங்க கட்சியில சேர்ந்தாரோ அன்னில இருந்து ஆண்டவரும் நாங்களும் வேற வேற இல்ல. அதனால இந்த எம்பி சீட்டு பிச்சை கிச்சன்னா பேசின எங்க கட்சியாண்ட வராதீங்க, கழுத்தை கட்சி துப்பிடுவேன் பாத்துக்க.
ம் சரி, நீங்க இருநூறு தான் இன்னும் கொடுத்துட்டு இருக்கீங்க உங்களோட ஊப்பிகளுக்கு தான்.
யாருக்கு? ஆமா, அதுக்கு என்ன அப்போ
அது இப்ப வந்து அதிகாரப்பூர்வமா வந்து ப்ரூஃபோட மாட்டிக்கிச்சு, நீங்க இருநூறு ரூபா தான் கொடுக்குறீங்கன்றது.
என்னப்பா சொல்ற?
ஏக்கா, திருவள்ளூர்ல வந்து உங்க மாநாடு நடந்துட்டு இருந்திருக்கு. அந்த மாநாட்டுல அமைச்சர் நாசர் வந்து பேசிட்டு இருக்காரு.
ம்
உங்களோட ஊப்பிகள்லாம் கொஞ்சம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, கொஞ்சம் கோஆபரேட் பண்ணல. ஆனா நாசர் என்ன சொல்லிட்டாரு, உணர்ச்சிவசப்பட்டு, ஏன்பா இருநூறு ரூபா கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்கேன், ஏன்பா இப்ப சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, நான் பேசுறதை கேளுங்கப்பான்ட்டாரு.
இவ்வளவு தூரம் செலவு பண்ணி கூட்டத்தை போடுறாங்க, நீங்க படுத்துற பாடு இருக்கு பத்தியா?
குடுத்தது தானே வெளியே சொல்றாரு. ஏன்பா குடுத்தத சொல்றது குத்தமா உங்களுக்கு?
அப்ப ஒத்துக்கிறீங்க இருநூறு ரூபா கொடுக்குறோன்னு?
ஏன் எந்த மீட்டிங்க்கு காசு கொடுக்காம யாரு போயிருக்கா? அந்த தாவேக்கால இருக்கவங்க வேணா சொல்லுவாங்க, உங்க தளபதிய பார்க்கதான் வரும், காசெல்லாம் வாங்கல அப்படின்னு.
ம் ம் ம்
எல்லாம் காசு கொடுத்துதான் உள்ள கூட்டு வராங்கப்பா.
பாத்துக்கோங்க மக்களே, இவங்களே அதிகாரப்பூர்வமா வந்து அமைச்சரே சொல்லிட்டாரு இருநூறு ரூபா தான் கொடுக்குறாங்கன்னு.
இருநூறு ரூபாய்க்கு மேல ஒத்த பைசா கொடுக்க மாட்டோம்
ஏக்கா இவ்வளவு கொள்ளடிக்கிறீங்களே, கொஞ்சம் கூட்டி கொடுத்தா என்னவா?
தம்பி. இந்த கூட்டி கொடுக்கறது காட்டி கொடுக்கறது இந்த பழக்கம்லாம் எங்க கட்சிக்கும் கிடையாது, எங்களுக்கும் கிடையாது.
எல்லாமே தப்பு தப்பாவா கேக்குது டாக்டர்.
ஆஹ் சொல்லு என்ன அது?
ஏக்கா அடுத்து என்ன தெரியுமா, உங்க தலைமைச் செயலகத்துல இருக்குல்ல, அங்க வந்து உங்க தலைவர் வந்து ஒரு கூட்டம் கூட்டியிருக்காரு, ஆலோசனை கூட்டம்.
ஆ
அங்க வந்து நீங்க வந்து இடைக்கால பட்ஜெட்டை வந்து எப்படி செலுத்துறதுன்னு பேசி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்களாம் உங்க அமைச்சர்கள் எல்லாருமே.
ஆமா, இந்த ஒன்றிய அரசு போட்ட பட்ஜெட் ஒழுங்கா தமிழ்நாடு கொடுத்திருந்துச்சு, வர வேண்டியதெல்லாம் செஞ்சிருந்துச்சு அப்படின்னா நாங்க ஏன் இப்ப அவசர அவசரமா இந்த மாநிலத்துக்குள்ள நடக்க போற பட்ஜெட்டை பார்த்து தான் பேசிட்டு இருக்க போறோம்?
ஓ, ஸோ அவங்க ஒழுங்கா பண்ணாதனால நீங்க ஒழுங்கா பண்றீங்க. இந்த நாலு வருஷம் என்ன பண்ணீங்க?
ஆமாப்பா, எல்லாமே பண்ணோம். மூக்கு மேல விரல வைக்கிற அளவுக்கு எல்லாம் எல்லாத்தையும் பண்ணிருக்கோம்.
ஆமா ஆமா, மூக்க பொத்திட்டு தான் போனாங்க.
தம்பி இந்த மாதிரிலாம் பேசாத, ஆச்சரியப்பட்டு வியந்து பாக்குற அளவுக்கு தமிழ்நாடோட தரத்தை உயர்த்தி இருக்கோம்.
சரிக்கா, இப்ப வந்து எலெக்ஷன் வரப்போகுது. இந்த பட்ஜெட்ன்ற பேர்ல ஆலோசனை கூட்டம்லாம் கூட்டி எப்படிலாம் வந்து ஓட்ட திருடலாம்னு பார்க்க போறீங்க தானே?
இல்ல காசை திருடலன்னு தான் பாப்போம். ஓட்டெல்லாம் தன்னால வரும் தம்பி. காசை தூக்கி கொடுத்தா ஓட்டு தன்னால வரப்போகுது. இது என்ன?
ஆ, வரும் வரும், காசு கொடுத்தா யாருன்னா ஓட்டு போடுவாங்க.
அக்கா வணக்கம்.
வணக்கம்மா.
என்ன இன்னைக்கு ரொம்ப டல்லா இருக்க? கடை வியாபாரம் ஆகலையோ?
எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு. தலைவர் ஆட்சியில எங்க கடைக்கு வியாபாரம் ஆகாம எப்படி இருக்கும்?
ஆ, அதான் அதான் பாக்குறோமே தினமும் வியாபாரம் ஆகுறத. சரி, என்ன இலவச பஸ்ன்னு ஒண்ணு விட்டீங்க, இந்த பக்கம் விட்டுட்டு இந்த பக்கம் நீங்க வந்து டிக்கெட் இல்லாம இருக்கீங்கன்னு காசு வாங்குறீங்களாம்ல?
எம்மா அதெல்லாம் இல்லம்மா. ஃப்ரீ பஸ்ஸுன்னா குறிப்பிட்ட பஸ் மட்டும் தான் ஓசியில விடுவோம்.
ஆ
எல்லா பஸ்ஸையும் ஓசியில விட்டு அரசாங்க தலையில துண்டை போட்டு போட்டுமே.
அக்கா, நீங்க சொல்றது இந்த ஃப்ரீ பஸ் இருக்குல்ல, அந்த முன்னாடியும் பின்னாடியும் லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி பெயிண்ட் அடிச்சிருப்பீங்கல்ல, அந்த பஸ்ல தான் டிராவல் பண்ணி போயிருக்காங்க பெண்கள்.
ஆமா
அவங்க கையில டிக்கெட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பெண்களுக்கு நூறு ரூபா அபராதம் வச்சிருக்காங்க.
எம்மா, ஓசியில போனா டிக்கெட் எடுக்காம ஏறி உட்காந்துருவியா? அதுக்கும் தான் கட்டணம் இல்ல பயணச்சீட்டுன்னு ஒண்ணு கொடுப்பாங்கல்ல, அதை வாங்கி வச்சுக்கணும். அதை வாங்குறது கூடவா வலிக்குது?
ஆ ம் நீ இப்படி வந்தா இப்படி வா, இல்ல இப்படி வந்தா அப்படி வா, எந்த பக்கம் வந்தாலுமே காசு நாங்க வாங்க தான் செய்வோம், இல்லைன்னா நாங்க வேற மாதிரி ஐடியா பண்ணுவோம் அப்படின்றதான் சொல்ல வர.
பொதுவா நீ நான் சாதாரண பஸ்ல ஏறி உக்காந்தேன்னா டிக்கெட் எடுக்க போற காசு கொடுத்து. இந்த பஸ்ல ஏங்க நான் இங்க போகணும்னு சொன்னாலே அவங்க டிக்கெட்டை நீட்ட போறாங்க. அதை வாங்கி வைக்கிறதுல என்னமா பிரச்சனை? அப்படி டிக்கெட் எடுக்கலன்னா ஃபைன் போடதான் செய்வாங்க.
சரி, நீ போயிருக்கியா ஓசி பஸ்ல?
மே நான் என்னத்துக்கு ஓசி பஸ்ல போனோம்? அதான் தலைவர் விட்டுக்கிறாரு எங்களுக்கெல்லாம் காரு ஸ்பெஷல்லா.
ம் காரை விட்டுருக்காரா?
ஆமா, நீயும் எங்க கட்சியில வந்து கூவு, உனக்கும் எல்லாம் தன்னால வரும்.
ஓ, இந்த வேலைலாம் நடக்குதா அப்ப?
இது தெரியாமலா தமிழ்நாட்டுல இருக்கீங்க?
ஆ, சமூக நீதி சமூக நீதின்றீங்க, ஆனா சமூக நீதி இருக்கிற மாதிரியே தெரியலையே.
இங்க என்ன சமூக நீதி குறைச்சல கண்டுட்டான்னு கேக்குறேன்.
அது சரி, இந்த
வீட்டுக்குள்ள அடங்கி கிடந்தவங்களா இன்னைக்கு சரிக்கு சமமா வந்து நிக்கிறீங்கல்ல, அதுவே சமூக நீதி தானே?
அது நீங்க கொடுத்தது தானா?
ஆமா,
அப்ப கொடுக்கணும், நீங்க தான் கொடுக்கணும். யாருக்கும் அவங்களுக்கு தனி மனித சுதந்திரம் இருக்கவே கூடாது.
இருக்கவே கூடாது. நாங்க குடுக்கறது உங்களுக்கான சுதந்திரம், தனி மனித எல்லாமே.
ம் கடவுளாக்கா நீங்க?
அதுக்கும் மேல
ம் அதுக்கும் மேலையா? திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில் இருக்குல்ல, அங்க சி என் அண்ணாதுரை அவர்களோட பிறந்த நாளை ஒட்டி அன்னதானம் போட்டிருக்காங்க.
இருக்கு.
அந்த அன்னதானத்தை சரி பசிக்குது நமக்கு வந்து காசு இல்ல சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு நரிக்குறவ சமுதாயத்தை சேர்ந்த இந்த குட்டி குழந்தைங்க எல்லாம் இருக்குல்ல, அவங்க போயிருக்காங்க.
ஆமா,
ஆனா அங்க என்ன நடந்திருக்கு தெரியுமா?
எல்லாம் வாங்கம்மா உட்காருங்கன்னு உட்கார வச்சு சாப்பாடு போட்டிருப்பாங்க. வேற என்ன நடந்திருக்கும்?
அதுதான் இல்ல, அதாவது அந்த இடத்துல போன குழந்தைகளை நீங்க இங்கெல்லாம் வந்தீங்க அப்படின்னா கடிச்சு வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டி வெளியே அமுச்சு விட்டுருக்காங்க.
அப்புறம் என்ன சாப்பிட விடாங்க சொன்னீங்க, அப்படியே எங்களுக்கு சாப்பிடவே விடல. இப்போ எங்களை கடிச்சு போயிட்டாங்க.
நீங்க கோயில் உள்ள போகும்போது என்ன சொன்னாங்க?
நாங்க சாப்பிட போனோமா, அப்போ நீங்க வர வர வேண்டாம், உனக்கு அடிச்சே போட்டுருவோம் அப்படி சொன்னாங்க.
ம். கோயில் உள்ளே விடலையா? அப்புறம் அப்புறம் உங்களை யாரும் உள்ள கூட்டு போனது சாப்பிடறதுக்கு?
அது விட எப்படி சாப்பிட்டுட்டு இருக்காங்க?
சாப்பிட உள்ள கூட்டு போனாங்களா?
ஆ, இல்ல.
சாப்பாடு கிடைச்சதா?
எம்மா அந்த மாதிரி எல்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி நடக்குது அப்படின்னா அது கண்டிப்பா பாஜக ஆளுங்களா தான் இருக்கும்.
ம். அந்த கோவிலோட அறநிலையத்துறை ஊழியர் தான் இதையே பண்ணியிருக்காரு.
அப்படியெல்லாம் நடக்க சான்ஸே இல்லம்மா. ஏன்னா நாங்களாம் சமூக நீதி கட்சியாச்சே, எப்படி எல்லாரையும் பிரிச்சு பார்ப்போம்?
ஆ. ம்.
ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கண்ணுக்குள்ள கொன்னால பாத்துட்டு இருக்கோம்.
அதற்கான வீடியோவே இப்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. நீ என்ன இப்படி இப்படி முட்டு குடுக்குற?
எம்மா தெரியாம ஏதோ ஒண்ணு ரெண்டு விஷயம் தவறுதெல்லாம் நடக்கதான் செய்யும், மன்னிப்பு கேட்டுக்கிறோம் போதுமா? என்ன எல்லாத்துக்கும் குத்தம் சொன்னா எப்படி?
ஆக்ஷன் ஆக்ஷன் எடுத்துட்டு அந்த பசங்களுக்கு சோறு வாங்கி கொடுக்க வந்தேனே.
அதெல்லாம் நாங்க எடுப்போம், எடுக்க வேண்டிய நேரத்துல கரெக்டா எடுப்போம்,
ம். சரி சரி, சமூக நீதின்ற ஓசின்ற, ஆனா எதுவுமே நடக்கிற மாதிரி தெரியல. இன்னும் மூணு மாசம் தான் இருக்கு. ஆடுற அளவுக்கு ஆடிக்கங்க, அதுக்கப்புறம் நாங்க தான்.
பாத்துக்கிறோம். யாரு இருக்க போறா, யாரு நடைய கட்டி கிளம்ப போறா?
ம்.
நீ முதல்ல நடைய கட்டு போ.
சரி வரேன் வரேன்.
அக்கா வணக்கங்க்கா.
வணக்கம் தம்பி.
சும்மா ஒரு ரெண்டு செய்தி சொல்லிட்டு போலான்னு வந்தேன். நான்
தெரியும்பா, நீ செய் இங்க கடைக்கு வந்தாலே செய்தி சொல்லதான் வருவ, இட்லி சாப்பிட வரமாட்டேன்றது தெரியும். என்ன செய்தி?
இல்லக்கா, இன்னைக்கு உங்க கடைக்கு வர வேணாம், செய்தியெல்லாம் சொல்ல வேணாம்னு தான் நினைச்சேன். ஆனா மோடி அவர்களுக்கே அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்க மாதிரி ஒரு செய்தி கேள்விப்பட்டேன்.
ஆ
அதான் உங்களுக்கு பிடிக்காது இருந்தாலும் ஆடியன்ஸுக்கு சொல்லிட்டு போலாமேன்னு உங்க கடைக்கு வந்தேன்.
ஆ என்ன அச்சுறுத்தலு?
என்னன்னா, எதிர்கட்சியை சேர்ந்த பெண் எம்பிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நரேந்திர மோடி அவங்கள தாக்க போறாங்க அப்படின்னா ஒரு செய்தி, உளவு செய்தி பாத்தீங்கன்னா ஓம் பிர்லா அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால ஓம் பிர்லா என்ன சொல்லியிருக்காங்க, நரேந்திர மோடி அவர்கள்கிட்ட நீங்க இன்னைக்கு சபைக்கு வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னெச்சரிக்கையா சொல்லிட்டாங்களாம். அதனால நீங்க சபைக்கே வராம இருந்திருக்காங்களாம். என்னென்ன திட்டம் போடுறீங்க, ஒரு பிரதமர் தேர்தல்ல தோக்கடிச்சு காட்டுங்க.
எப்பா தாக்க போறாங்கன்ற தகவல் தானே வந்துச்சு, தாக்கல இல்ல, அப்புறம் என்ன என்னமோ பெரிய குத்தம் குறை மாதிரி வந்து பேசிட்டு இருக்க நீ.
ஆஹ் சரி, இப்ப அதே மாதிரி எதிர்க்கு நரேந்திர மோடி அவங்க வந்துட்டாங்க, எதிர்கட்சி எம்பிக்கெல்லாம் தாக்கிட்டாங்க.
ஆஹ்
இப்ப என்ன முட்டு கொடுப்பீங்க?
இப்ப வந்து ஆஹ் பெண்கள் எல்லாம் வீறு கொண்டு எழுந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி முட்டு முட்டுவோம்ல.
ஆஹ் உங்க அளவுக்கு முட்டு யாருமே கொடுக்க முடியாதுக்கா. சரி ஓகே, ஒரு இந்தியா செய்தியை பத்தி சொல்லிட்டு போயிடுறேன். வெனிசுலா நாட்டுல அதிபர் கடத்தப்பட்டாங்கல்ல, யூஎஸ்ஏயோட திட்டம் என்னன்னா, சின்னதா சொல்லிடுறேன்.
ஆமா.
என்னன்னா, அவங்க வந்து அதிபரை கடத்திட்டு போயிட்டு அவங்களோட வெனிசுலா ஆட்சியை கைப்பற்றி வெனிசுலால இருக்கக்கூடிய கச்சா எண்ணெய் யூஎஸ்ஏ எடுத்து விற்கலான்னு தான் அவங்களோட பிளான். இப்ப என்ன பண்ணிட்டாங்க, யூஎஸ்ஏ வந்து ஐம்பது பர்சன்ட் டேரிஃபை பதினெட்டு பர்சன்ட் ஆக்கிட்டாங்க.
ஆஹ்
என்ன சொல்றாங்கன்னா, வெனிசுலால இருந்து நீங்க என்ன வாங்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த இந்தியாவுக்கு வச்சிருக்காங்க அப்படின்ற, இந்தியாவுக்கு ஒரு கட்டுப்பாடு வச்சிருக்காங்க யூஎஸ்ஏ அப்படின்ற ஒரு செய்தியெல்லாம் வந்து போலி ஒரு போலி பின்பத்தை ஏற்படுத்திட்டு இருந்தீங்க. இப்ப என்ன சொல்லிட்டாங்க, இந்தியாவோட வெளியுறவு செயலாளர் என்ன சொல்லிட்டாரு, இல்ல இல்ல நாங்க எங்களுக்கு எங்க கம்மியா கிடைக்குதோ அங்கதான் வாங்குவோம், வெனிசுலால கம்மியா கிடைச்சா அங்க வாங்குவோம், ரஷ்யால கம்மியா கிடைச்சா அங்க வாங்குவோம், நூத்தி நாற்பது கோடி இந்தியர்கள் தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. பாத்தீங்களா அங்க மத்திய அரசாங்கத்தை?
எப்பா இது என்ன என்ன வாங்குறது ஒரு பெரிய விஷயமா?
ஆஹ்
எங்க ஏரியா வேண்டாவா? எத்தனை பெட்ரோல் பங்க் இருக்கு, எத்தனை மளிகை கடை இருக்கு, என்ன நான் வாங்கி தரேன் லிட்டர் கணக்குல.
ஆஹ் அவங்க வாங்குற பெட்ரோல் தான் அங்க வருது, அவங்க வாங்குற குரூட் ஆயில் தான் அங்க கிருஷ்ணா ஆயிலா வருது.
அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்ல. என்ன வேணும்னா எங்க கடையாண்டவா, கடைக்கு பக்கத்துலயே இருக்கே, நான் வாங்கி தரேன்.
ஆஹ் சரி
இதெல்லாம் பெரிய விஷயம்னு பேசுற பாரு செய்தின்னு.
சரிங்க, ஒரு கேள்வி.
என்ன அது?
அஞ்சு ரூபா பெட்ரோலுக்கும் நாலு ரூபா டீசலுக்கும் குறை பண்ணீங்களே, குறைச்சிங்களா?
எப்பா அடுத்த ஆட்சி அமைச்சதுன்னா லிட்டரு பத்து ரூபாய்க்கு தரோம் பெட்ரோலு, டீசல் எட்டு ரூபாய்.
ஓ, பத்து ரூபா பத்து ரூபா குறைப்பீங்களா? பத்து ரூபாய்க்கு பெட்ரோலா?
லிட்டரு பத்து ரூபா.
லிட்டரு பத்து ரூபாய்க்கா? அக்கா
ஆமா, ஓட்ட போட்டு பத்து ரூபாய்க்கு பெட்ரோலை வாங்கி போட்டு வண்டியை ஓட்ட சுத்து.
இல்ல இல்ல, இதை இதை நம்பி உங்களுக்கு ஓட்டு போட முடியுமா தெரியலையே.
தம்பி நம்மளாப்பா அக்காவ
இருங்க இருங்க, ஒரு கற்பூரம், இந்த கற்பூரத்துல அடிச்சு சத்தியம் பண்ணுங்க.
போ.